ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரிவிக்கலாம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்ன, உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்ன, மற்றும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், பிசினஸ் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பொதுவான rasi palangal வாயிலாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் உங்களுடைய ராசி வேற ராசியாக இருந்தால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். எனவே உங்களுக்கு விருப்பமான ராசியை உங்களது குடும்ப உறுப்பினர்கள் rasi palangal அல்லது உங்களது நண்பர்களின் rasi palangalஐ நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான தனித்தனி லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அந்தந்த ராசிகளுக்கு உண்டான rasi palangalஐ தெரிந்து கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மற்றவங்களுக்கு மனசார கூட தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி பரிபூர்ண அருளை, இறைவனுடைய அருளை அனைவருமே பெற்று வாழ்வில் சிறந்த ஐஸ்வர்யங்களை பெற முடியும் என்பதை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் ஒரு அமாவாசை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இதனால் இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. சந்திராஷ்டம தினம் என்பதால் நீங்கள் புதிதாக எந்த முயற்சிகளையும் நீங்கள் செய்ய வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு அனுபவம் வாய்ந்த அனைத்து செயல்பாடுகளையும் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதனால் உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நிலைமை உங்கள் ஆதிக்கத்தில் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும் பொழுது உங்களது மனக்கவலையெல்லாம் மறைந்துவிடும் என்பதனால கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களது கவலைகள் இப்போது இருக்கிறது எல்லாமே பர்மனன்ட் கிடையாது, டெம்பரரிங்கிறத நீங்கள் உணர்ந்து செயல்பட வேண்டிய நண்பர்களே. இன்றைய தினம் மனசுல எந்த விதமான குழப்பங்களும் உங்களுக்கு வேண்டியதில்லை. நாலு விஷயங்களை இன்றைய தினம் ஃபாலோ பண்ணுங்க. இன்றைய தினம் செலவுகளை நீங்கள் முடிந்த அளவு தவிர்த்து விடுவது நல்லது. முக்கியமான செலவுகள் ஏதாவது செய்ய வேண்டிய செலவுகள் கட்டாயமாக செஞ்சே ஆகணும்னா மட்டும் அந்த செலவுகளை செய்யுங்க. மற்ற செலவுகளை தள்ளி போகிறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இரண்டாவது, பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரிடம் எந்த விதமான வாக்குவாதங்களும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அதனால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. முடிந்த அளவுக்கு பேசாமல் அமைதியாக இருக்கிறது இன்னும் நல்லது நண்பர்களே. மற்றவங்க என்ன சொல்றாங்கன்னு நீங்கள் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க கருத்தை சரியான நேரம் வரும்போது நீங்கள் தெரிவிக்கலாம். இப்பொழுது நீங்கள் பொறுமையாக அமைதியாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. ஈவன் சமூக வலைத்தளங்களில் கூட நீங்கள் தேவையில்லாத கமெண்ட்களை யாரை பற்றியும் நீங்கள் பேசிடக்கூடாது. இழிவாக யாரையும் பேசிடக்கூடாது. கனிவாக பேச வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லைன்னா பேசாமலே இருந்து விடுவது நல்லது நண்பர்களே.
மூன்றாவது, கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். தியானம், யோகா போன்றவற்றை செய்து இறை வழிபாடுகள் செய்து கோபத்தை கட்டாயமாக கட்டுப்படுத்த வேண்டும். ஒரு நிமிட கோபம்தான் வரும் என்றாலும் அது பெரிய விளைவுகளை ஏற்படுத்திவிடும் என்பதால் கோபத்தை முடிந்த அளவு கட்டுப்படுத்துங்க நண்பர்களே. இந்த தினம் மனசுல சில நடக்குமோ நடக்காதாங்கிற மாதிரி கவலைகளும், சில விஷயங்கள் நடந்துட்டா என்ன பண்றது அப்படின்ற மாதிரி பயம் உங்களுக்கு இந்த இன்னைக்கு மனசுல வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எந்த விதமான தேவையில்லாத பயமும் உங்களுக்கு மனசுல வந்து வச்சுக்கிட்டு அதையே நினைச்சுக்கிட்டு நேரத்தை வீணடிக்க வேண்டாம். கண்டிப்பா உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடுங்கள். உங்களுக்கு நல்ல நிலைமைகள் காத்திருக்கு. இந்த நாளை இன்னைக்கு கட்டாயமாக நீங்க செயல்படுத்துங்கள். கண்டிப்பா உங்களுக்கு வெற்றிகரமான நாளா இன்னைக்கு அமையுங்க. இந்த தினம் நீங்க யாரை நம்பியும் பணம் கொடுக்கக்கூடாது, முதலீடுகள் புதுசாக செய்யக்கூடாது, எந்த விதமான ஒரு ஜாமீன் கையெழுத்து போறது போன்றவற்றை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது நண்பர்களே. யாரையும் நம்பாதீங்க. உங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் இன்னைக்கு காத்திருப்பாங்க. இன்றைய தினம் உங்க குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளுக்கு நீங்க அதிகமான முன்னுரிமை கொடுக்க வேண்டியது அவசியம். நீங்க உங்க குடும்பத்தை எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க அப்படின்றத அவங்களுக்கு புரிய வைக்க முன்னாடி நீங்க இன்னைக்கு நடந்துக்கிறது அவசியம். இல்லைன்னா நீங்க பேசாம அமைதியா இருக்கிறது இன்னும் நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் சோசியல் மீடியாவில கூட நீங்க எந்த விதமான ஸ்டேட்டஸையும் புதுசாக நீங்கள் எந்த விதமான சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய ஸ்டேட்டஸையும் வச்சிடாதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சியான நல்ல நாளாகவே அமையும். இந்த நாளை நீங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையிலும் அப்படித்தான் நீங்கள் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அதனால் இணக்கமான சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்யலாம். புத்தகம் படிப்பது போன்றவற்றை நீங்கள் இன்றைய தினம் அதிக நேரம் செலவிடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. திருமண வாழ்க்கையில பல விஷயங்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்களா இருந்தாலும் சின்ன சின்ன குத்தங்குறைகள் இருக்க தான் செய்யும். அது இரண்டையுமே இன்னைக்கு நீங்க அனுபவித்து உணரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனா அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வர்றதுக்கு நீங்க இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் கொடுக்கறது என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காம நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் உங்களுக்கு லக்கேஷ் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் வியாபாரம் சம்பந்தமாக உங்களுக்கு சில அலைச்சல்கள் ஏற்படுங்க. அலைச்சல்களை இன்றைய தினம் தவிர்க்க முடியாது. இன்றைய தினம் உங்களது கருத்துக்கள் ரொம்ப அவசியம். நீங்கள் யாரை யாரை யாரையும் இகழ்ந்து பேசிவிட வேண்டாம். கருத்துக்கள் கூறும்பொழுது கவனமாக இன்றைய தினம் உங்களது பேச்சில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு ஒரு விதமான படபடப்புகள், ஒரு தாழ்வு மனப்பான்மை உங்க மனசுல உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை தவிர்த்து விடுங்கள். பொறுமையாக நிதானமாக உங்களுக்கு அனுபவம் வாய்ந்த செயல்களை இன்றைய தினம் தாராளமாக செய்யுங்கள். புதிய முயற்சிகள் எதையும் மேற்கொள்ளாதீங்க.
அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகள்கிட்ட வாக்குவாதங்கள் வேண்டாம். இதனால் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த தினம் அதை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. அமைதியாக பொறுமையாக உங்களது வேலைகளை நீங்கள் செய்யலாம். இந்த தினம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு போட்டிகள் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு இருக்குங்க. நெருக்கமானவர்கள் மூலமாக இனம் புரியாத கவலைகள், என்னன்னே தெரியாத சில கவலைகள்லாம் வந்து போகும். அதனால நீங்க பயப்பட தேவையில்லை. நீங்கள் உண்டு, உங்களது வேலைகள் உண்டு என்று பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். பொறுமையுடன் செயல்படுங்க. கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நீங்க ரொம்ப பொறுமையா இன்னைக்கு ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம். எனவே எந்த விதமான சூழ்நிலையும் யாரையும் எடுத்தெறிந்து பேசிவிட வேண்டாம். நிதானமாக நடந்துக்கங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாகவே உங்களுக்கு அமையுங்க. போட்டிகள் எத்தனை வந்தாலும் நீங்கள் திறம்பட அதில் சமாளித்து வெற்றிகளை பெற முடியும். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.